இதுல எனக்கு ரொம்ப ரொம்ப வலிக்கிறது என்னன்னா, இதுல நம்ம பிள்ளைங்க, நம்ம ஆளுங்க காக்கை வன்னியர்கள் இருக்காங்க. சந்தர்ப்பவாதிகள் சூழல் பயன்படுத்திட்டு அவங்க கிட்ட ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தா போதும், 5 மணி நேரம் நம்மளை பத்தி அசிங்கமா பேசுவான், மயக்க போட்டு பேசுவான். இது வேற எந்த சமுதாயத்திலையும் யாராவது பார்த்திருக்கீங்களா? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க. இதுல இது வரைக்கும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர் மற்ற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவரை பற்றி ஒரு வார்த்தை, நான் ஒரு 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 வரி கூட சொல்ல, ஒரு வார்த்தை தவறா சொல்லியிருக்காங்களா? யார் இருந்தாலும், எப்படி இருந்தாலும், எந்த அமைப்புல எந்த கூட்டணியில இருந்தாலும். இல்ல ஒரு கவுண்டர் சமுதாயத்தை இன்னொரு கவுண்டர் பத்தி பேசிருக்காரா? இல்ல நாடார் சமுதாயத்துல எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, மற்ற தலைவர்களை பத்தி பேசிருக்காங்களா? ரெட்டியார் பத்தி பேசுறாங்க, நாயுடு, எவ்வளவு அமைப்புகள் இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு சமுதாயம் நம்ம மக்கள் தான். 50,000 ரூபாய் கொடு, ஏன் 50,000 ரூபாய் 5,000 ரூபாய் கொடு, மேடையில ஒரு மணி நேரம் பேசுவான் ஐயா பத்தி. ஐயா அந்த பரம்பரையில 3 பரம்பரைக்கு முன்னாடி பேசுவான் ஐயா பத்தி, அதை பத்தி பேசுவான். ஆனா அப்போ என்ன நோக்கம்? ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, மற்ற கட்சிக்காரங்க தெரிஞ்சு போச்சு, இந்த சமுதாயத்தினுடைய சாதகம் என்ன, நம்முடைய பலம், பாதகம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன, ஒற்றுமை இல்லாததுதான். அதாவது நம்ம வந்து இங்கிருந்து தான் இருக்கு, இங்க நம்ம யோசிக்க தெரியல, அதனாலதான் அதை பயன்படுத்திக்கிறான். இங்க யோசிக்கல, இல்ல அதை பயன்படுத்திக்கிறான். ஓஹோ, சும்மா ஒரு போடு, கொளுத்தி போடு, கொளுத்தி போட்டா போதும், அது பத்திக்கும். ஏன்னா நம்ம ஆளுங்க உடனே அப்படியே போவோம், ஐயோ இப்படியா எப்படி அவன் சொல்லுவான், அதை யோசிக்க போறது இல்லை. யார் பண்ணா? இப்போ சாதாரணமா இப்போ சோசியல் மீடியால பண்ணிட்டு போயிடுறான். அவன் டிஸ்பிளே பிக்சர் டிபி யார் வைக்கிறான்? ஐயா படம் வைக்கிறான், இல்ல என் படம் வைக்கிறான், இல்ல வன்னியர் சங்க அக்னி கொண்டு வைக்கிறான். வச்சுக்கிட்டு இது போன்ற கருத்து யார் பண்றது? இதெல்லாம் மற்ற அமைப்புகளை சார்ந்தவர்கள் வேணுமே. ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு அது தெரியாது. ஓஹோ, அது ஐயா படம் வச்சிருக்கானே, அப்போ நம்ம கட்சிக்காரனா இருப்பான், இவன் இது மாதிரி கருத்து போடுறான். அதுல என்ன ஒருத்தன் சமீபத்தில் பார்த்தது என்னன்னா, ஐயா வந்து வன்னியர்களுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டான். இதோட என்ன அவன் என்னன்னா, அவன் டிஸ்பிளே பிக்சர் பார்த்து அக்னி கொண்டு வச்சுட்டு, அப்போ இவ்வளோ ஒரு திருட்டுத்தனமா பேடித்தனமான செயல்கள்லாம் ஈடுபட்டு இருக்கிறாங்க சில அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க. நம்ம எதிரிகள், நம்ம யாரு நண்பர்கள், நம்ம யார் எதிரிகள் நம்ம முதல்ல கண்டு இதுல நமக்கு களத்துல போக முடியல, நேரடியா போக முடியல. ஆனா இது இந்த 3 மாதத்தை பயன்படுத்திக்கிட்டு அவன் இணைய மூலியமா சோசியல் மீடியால இப்படி அப்படி போட்டுக்கிட்டு அது ரொம்ப ரொம்ப, அதாவது என்ன சொல்லுவான், ரொம்ப கடுமையா பேச மாட்டான், சும்மா லேசா அப்படி கொளுத்தி போடுவான். ரொம்ப கடுமையா பேசினா நம்ம தெரிஞ்சிடும் சொல்லிட்டு லேசா அப்படி போட்டு அப்படியே.